அதிமுக பொதுக்குழு தீர்மானம் தொடர்பாக உரிமையியல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்குகள் முடியும் வரை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இதுகுறித்து தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி விரைந்து முடிவெடுக்க உத்தரவிட்டது. இதையடுத்து ஓபிஎஸ், EPS மற்றும் சூரியமூர்த்தி ஆகியோர் விளக்கமளிக்க தேர்தல் ஆணையமும் உத்தரவிட்டிருந்தது. ஏற்கனவே ஓபிஎஸ் பதில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி சார்பில் விளக்க மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கட்சியின் உறுப்பினர் அந்தஸ்தை புதுப்பிக்க சூரியமூர்த்தி தவறிவிட்டதாகவும் தற்போது அவர் அதிமுகவில் உறுப்பினராகவே இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே கட்சியில் உறுப்பினராக இல்லாத ஒருவரின் மனுவை தேர்தல் ஆணையம் விசாரிக்கவோ விளக்கம் கேட்டிருக்கவோ கூடாது என்று EPS குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது எம்ஜிஆர் மக்கள் கழகம் என்ற பெயரில் அதிமுகவுக்கு எதிராக சூரியமூர்த்தி போட்டியிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட தேர்தல் ஆணையத்திற்கும் சில வரைமுறைகள் இருப்பதாகவும் அதனை மீறக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதிமுக பொதுக்குழு தீர்மானம் தொடர்பாக உரிமையியல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்குகள் முடியும் வரை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இதுகுறித்து தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி விரைந்து முடிவெடுக்க உத்தரவிட்டது. இதையடுத்து ஓபிஎஸ், EPS மற்றும் சூரியமூர்த்தி ஆகியோர் விளக்கமளிக்க தேர்தல் ஆணையமும் உத்தரவிட்டிருந்தது. ஏற்கனவே ஓபிஎஸ் பதில் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி சார்பில் விளக்க மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கட்சியின் உறுப்பினர் அந்தஸ்தை புதுப்பிக்க சூரியமூர்த்தி தவறிவிட்டதாகவும் தற்போது அவர் அதிமுகவில் உறுப்பினராகவே இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே கட்சியில் உறுப்பினராக இல்லாத ஒருவரின் மனுவை தேர்தல் ஆணையம் விசாரிக்கவோ விளக்கம் கேட்டிருக்கவோ கூடாது என்று EPS குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது எம்ஜிஆர் மக்கள் கழகம் என்ற பெயரில் அதிமுகவுக்கு எதிராக சூரியமூர்த்தி போட்டியிட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட தேர்தல் ஆணையத்திற்கும் சில வரைமுறைகள் இருப்பதாகவும் அதனை மீறக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.